Excuse me.
இன்னைக்கு டேட் என்ன?
September twenty five.
ஓ,
ஏன் மேம், என்னாச்சு?
இன்னைக்கு என்னோட வெட்டிங் ஆனிவர்சரி.
அம்மா இல்லாத குறையா இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துட்டோம்மா. இனிமேல் பார்த்து நடந்துக்கோ. நீ ஆசைப்பட்ட மாதிரி அவளை நல்ல குடும்பத்தில் சேர்த்துட்டோம்மா. இனிமேல் நீ தான் அவள் கூட இருந்து அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும்.
என் ஃப்யூச்சரை நான் டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா டிசைட் பண்ணிட்டாரு.
ஆஷா,
சொல்லுங்கப்பா.
உட்காருமா.
இல்லை வேண்டாம்ப்பா.
இல்லை உட்காருமா.
இல்லை பரவாயில்லப்பா.
எக்ஸாம் முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிருச்சுப்பா.
உன்கிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும்.
கல்யாணம் தான் பெரிய கடமைன்னு நினைக்கிற அப்பா அம்மா இருக்கனால தான் நிறைய பொண்ணுங்க அவங்க கனவுகளை தொலைச்சிட்டு அப்பா அம்மாக்காக அவங்க வாழ்க்கையே மாற்றிக்கிறாங்க.
தன்னண்ணா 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 நன்னா. என்னடா கரண்ட் கிரண்ட் இல்லையா என்ன? என்னம்மா லைட்டு கூட போடாமல் உட்காந்துருக்க என்ன? சரி சாரி, நான் ஆஃபீஸ் கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு இன்னைக்கு, அதான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சிக்காத. சாப்பிட்டியா நீ?
என்ன தெரியும் உனக்கு?
எனக்கு என்ன தெரியும், சொன்னால் தானே தெரியும்.
பண்ணதெல்லாம் நீ தான். தெரியாத மாதிரி வந்து ஏன் கிட்ட கேட்டுட்டு இருக்க? நீ என்ன நினைச்சியோ அதை தான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்க. கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா பண்ண. உன்னால என் வாழ்க்கை போச்சு, படிப்பு போச்சு, லட்சியம் போச்சு, எல்லாமே போச்சு. எதுக்கு என் மூஞ்சி மாதிரி இப்படி நின்னுட்டு இருக்க? எங்கேயாச்சும் போய் தொலை.
ஒரு காயினை டாஸ் பண்ணுறப்போ விழுகிற ஒரு சைடு தான் பார்க்குறோம், இன்னொரு சைட் அதே தான் நம்ம வாழ்க்கையிலையும். நம்மளோட கஷ்டத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம், நம்ம கூட இருக்கவங்களோட கஷ்டத்தை நம்ம பார்க்குறதே இல்லை. வாழ்க்கையில் எல்லாரும் ஏதோ ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை வெளியே சொல்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் தியாகன்றது ஒன்று தான். என் கனவுகளை நான் விட வேண்டியதுன்னு நினச்சேன். ஆனால் என்னை விட அவர் என் கனவுகளை விட மாட்டார்னு இந்த ஒரு என்வெலப் ப்ரூவ் பண்ணிடுச்சு. இந்த கையை பிடிக்கிற நேரத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது ஒரு கை மட்டும் இல்லை, இதுதான் என் ஆசை, என் போராட்டம், என் வாழ்க்கையோட வெற்றின்னு.